RajamMatrimony.com உங்கள் மாவட்டத்தில் உள்ள வரன்களை அறிய எந்த ஒரு அலைச்சலும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கு ஏற்றவரை தேர்ந்தெடுக்க இப்பொழுதே பதிவு செய்யுங்கள் உங்கள் ராஜம் மேட்ரிமோனியில். வெப்சைட் லிங்க், ஆண்ட்ராய்டு ஆப்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. மறக்காம செக் பண்ணி பாருங்க. எங்கள் சேவை என்றென்றும் உங்களுக்காக.
அனைவருக்கும் வணக்கம். புத்தாண்டு ராசி பலன்கள் 2024 ஒன் இயருக்கான கம்ப்ளீட் ப்ரிடிக்ஷனை இந்த வீடியோ பதிவில் தெளிவாக தரப்போகிறேன். இந்த ஒன் இயர், இந்த 2024 உங்களுடைய ராசி, உங்களுடைய லக்னம், மேலும் உங்களுடைய நட்சத்திரம், ஸோ இது மூணையும் கம்பைன் பண்ணி இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி போக போகுது, எதன் வகையில் உங்களுக்கு சிறப்பு, எதன் வகையில் நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும், மேலும் இந்த வருடத்தில் என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ப்ரிடிக்ஷனை ஒன் இயர் காம்போவாக நான் தெளிவாக தரப்போகிறேன். வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி my dear brothers and sisters, wish you happy new year 2024. இந்த புத்தாண்டு அனைவருக்கும் சிறப்பாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். மேலும் நம்மளுடைய சேனலை நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். இப்போ இந்த நியூ இயர் ப்ரிடிக்ஷனை ஒன் இயருக்கான கம்ப்ளீட் ப்ரிடிக்ஷனை டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த புத்தாண்டு 2024 Kadaga rasi மற்றும் கடக லக்னம், மேலும் கடக ராசியுடைய நட்சத்திரங்களான புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் நட்சத்திரத்துடைய 4 பாதங்கள், மேலும் ayilyam நட்சத்திரத்துடைய 4 பாதங்கள், இந்த 3 நட்சத்திரங்கள், மேலும் Kadaga rasi கடக லக்னம் இதுல பிறந்தவர்களுக்கு இந்த 2024 எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த 2024ல இயர்லி பிளானட்லாம் எந்தெந்த இடங்கள்ல பொசிஷன் ஆயிருக்கு, அதாவது வருட கிரகங்கள் சொல்லக்கூடிய முக்கியமான 4 கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு எந்தெந்த இடங்கள்ல பொசிஷன் ஆயிருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீட்டெயிலா பார்க்கலாம். ஸோ அதன் பிறகு அந்த கிரகங்கள் எங்கெங்கெல்லாம் அமர்ந்திருக்கோ அதற்கேற்ப இந்த வருடம் எப்படி இருக்கு, உங்களுக்கு ஃபேவரா இருக்கா அன்ஃபேவரா இருக்கா, எதன் வகையில நீங்க கவனமா இருக்கணும், எதன் வகையில உங்களுக்கு நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும், எதன் வகையில உங்களுக்கு வெற்றியெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது வீடு, அதாவது இளைய சகோதர ஸ்தானம், தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாவது வீட்டுல கேது பகவான் மிக மிக சாதகமான நிலையில பொசிஷன் ஆயிருக்காரு. கேது சஞ்சாரம் மூன்றாம் இடத்துல இருக்கு. அதே போல உங்களுடைய ராசிக்கு எட்டாவது வீட்டுல சனி பகவானுடைய சஞ்சாரம், எட்டுல சனி பகவான் சஞ்சாரம் செய்யற காலகட்டத்தை அஷ்டம சனி காலகட்டம்னு சொல்லுவாங்க. ஆகவே இந்த வருடத்துல அஷ்டம சனியுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது இருக்கு உங்களுக்கு. கடந்த சில மாதங்களாவே பாத்தீங்கன்னா அஷ்டம சனி தான் உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. இந்த வருடத்தோட ஸ்டார்டிங்ல இருந்து சனி பகவான் எட்டுல தான் இருப்பாரு. இந்த வருடத்தோட எண்டிங் வரைக்கும் சனி பகவான் எட்டுல தான் இருக்காரு. அடுத்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது வீட்டுல ராகு பகவான், மேலும் உங்களுடைய ராசிக்கு 10வது வீட்டுல குரு பகவான். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல குரு பகவான் 10ல இருப்பாரு ஜீவனஸ்தானத்துல. சோ மே மாதத்துல குரு டிரான்சிட் ஆயிடுவாரு. guru peyarchi மே மாதத்துல இருக்கும். ஆகவே குரு டிரான்சிட் ஆகி உங்களுடைய ராசிக்கு 11வது வீட்டுக்கு வந்துருவாரு. மே மாதத்துக்கு பிறகு குரு ஃபேவர் ஆயிடுறாரு. குரு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான சூழ்நிலைக்கு வந்துடுறாரு. சோ குரு பகவானை தொடர்ந்து சனி பகவான் ஜூன் மாதத்துல வக்ர நிலை அடைவாரு. சோ ஜூன்ல ஸ்டார்ட் பண்ணி நவம்பர் வரைக்கும் சனி பகவான் வக்ர நிலையில சஞ்சாரம் செய்வாரு. சுமார் ஒரு 138 நாள் சனி பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செய்வாரு. சோ நவம்பர் மாதத்துல வக்ர நிவர்த்தி ஆவாரு. கரெக்டா நவம்பர் 15ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆவாரு. ஆகவே இந்த வருடத்துல ஜூன் மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் சுமார் ஒரு 138 நாள் சனி பகவான் வந்துட்டு வக்ரகதியில சஞ்சாரம் செய்வாரு. சோ சனி பகவானை தொடர்ந்து அடுத்தது குரு பகவான் அக்டோபர் மாதத்துல வக்ர நிலைக்கு போவாரு. ஓவராலா அந்த வருடத்துல ஒரு முக்கியமான டிரான்சிட் குரு டிரான்சிட் இருக்கு. guru peyarchi அது ஒரு முக்கியமான டிரான்சிட் உங்களுக்கு சாதகமா இருக்கு. அதே போல சனி பகவானுடைய வக்ர நிலை ஜூன்ல இருந்து நவம்பர் வரைக்கும். ஸோ அது கொஞ்சம் உங்களுக்கு சாதக போக்க காட்டும். மற்றபடி ராகு கேது எந்த சேஞ்சஸும் இல்லை. ராகு 9th ஹவுஸ்ல இருப்பாரு, கேது உங்களுடைய ராசிக்கு 3வது வீட்டுல இருப்பாரு. ஸோ இதுதான் இயர்லி பிளானட்னு சொல்லுவாங்க. வருட கிரகங்கள் அப்படின்னு இந்த 4 கிரகத்துல தான் மெயினா சொல்லுவாங்க. ஸோ இந்த 4 கிரகத்தை வச்சுதான் வருட பலன் அப்படிங்கிறது கணிக்கப்படுது. ஆகவே இந்த 2024 உங்களுடைய ராசி, உங்களுடைய லக்னம், உங்களுடைய நட்சத்திரம், ஸோ இது மூணையும் கம்பைன் பண்ணி எப்படி இருக்கு அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்றேன். முதலாவதா உங்களுடைய ராசிக்கு 3ல கேது பகவான். 3ல கேது பகவான் இருக்கிறது பலம் தான். அதாவது உபஜயஸ்தானத்துல கேது பகவான் இருந்தாருனாக்கா வளர்ச்சியை கொடுப்பாரு. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கிற தைரியத்தை கொடுத்துருவாரு. ஆகவே ஏதோ ஒரு நம்பிக்கையில வண்டி ஓடிக்கிட்டு இருக்கும். அஷ்டம சனி காலகட்டமாவே இருந்தாலும், 10ல குரு பகவான் இருக்கிற ஒரு காலகட்டமா இருந்தாலும் ஏதோ ஒரு நம்பிக்கையில வண்டி ஓடிக்கிட்டு இருக்கும். எல்லாத்தையும் நம்ம சமாளிச்சிடலாம், எல்லாத்தையும் நம்ம தாண்டி வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களை அறியாமலே உங்களுக்குள்ள இருக்கும். ஆகவே 3ல இருக்கிற கேது பகவான் தைரிய வீரிய அபிவிருத்தியை கொடுத்துருவாரு, நம்பிக்கையை கொடுத்துருவாரு, எதையும் நம்மளால செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, ஆழமான நம்பிக்கை, அதை வந்துட்டு கேது பகவான் கொடுத்துருவாரு. இளைய சகோதரத்துவத்துடைய ஒத்துழைப்பு, இளைய சகோதரத்துவத்தால மகிழ்ச்சி. குரு பார்வை இந்த வருடத்துடைய செகண்ட் ஹாஃப்ல குரு பகவானுடைய பார்வை கேது மேல விழும். அப்போ இன்னும் சிறப்பா இருக்கும். இளைய சகோதரத்துவத்தால நான் ஒரு நிறைய ஒரு மாற்றங்கள், நிறைய ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையில அனுபவிக்கக்கூடிய ஒரு மாற்றங்கள், இதெல்லாம் இந்த ஒரு காலகட்டத்தில் டெஃபினட்டா இருக்கு. ஓவராலா இளைய சகோதரத்துவம் பலப்படுது, இளைய சகோதரத்துவத்தால லாபங்கள் கிடைக்குது, இளைய சகோதரத்துவத்துடைய ஒத்துழைப்பு, ஆறுதல் இதெல்லாம் உங்களுக்கு பூர்ணமா கிடைக்குது. நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்கள்ட்ட டிஃபால்ட்டா கிரியேட் ஆயிடுது. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும், உங்களை சுத்தி எவ்வளோ குழப்பங்கள் இருந்தாலும் அதை நீங்க அப்படியே ஒரு நம்பிக்கையோட, ஏதோ ஒரு அடையாளம் புரியாத ஒரு நம்பிக்கையோட அந்த பிரச்சனைக்கெல்லாம் சொல்யூஷன் காண்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வருடம் இது. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பாத்தீங்கன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ல இருப்பாரு. கெரியர் வைஸா பார்க்கும்போது இந்த நேரத்துல ஒரு விஷயத்துல தொடர்ச்சியா இருக்க முடியாது. தொழிலா இருந்தாலும் சரி, உத்தியோகமா இருந்தாலும் சரி, தொடர்ச்சியா இருக்க முடியாது. எதையோ ஒரு விஷயத்தை சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். வருடத்தோட ஸ்டார்டிங் அப்படிதான் ஆரம்பிக்கும். நான் இருக்கிற உத்தியோகம் எனக்கு பிடிக்கல, நான் இதுல இருந்து வேற எதுக்கு மாறணும், வேற எது சேஞ்ச் பண்ணணும், ஸோ சேஞ்ச் பண்ணலாமா அப்படிங்கிற சிந்தனை தான் ஓடிக்கிட்டே இருக்கும். பணிச்சுமை கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்டார்டிங்ல ஏதோ கொஞ்சம் உங்களை எல்லாம் நெருக்கி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் ஜீவன குரு. ஜீவனஸ்தானத்துல குரு பகவான் இருந்தாலே பணிச்சுமை, நிறைய பொறுப்புகள், உத்தியோகம் பார்க்குற இடத்துல உங்களை நிறைய எதிர்பார்ப்பாங்க. ஸோ இப்படிதான் போகும். ஏதோ ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை மாதிரி போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு உத்தியோகம் பார்க்குற இடத்துல. தொழிலை பொறுத்த அளவுல தொழில் புதுசா தொடங்கணும், தொழில வந்துட்டு ஒரு சில மாற்றங்கள் வேணும், சேஞ்சஸ் வேணும். நான் இப்போ செய்யற தொழில பெருசா லாபம் இல்லை, அதனால நான் வேற தொழில் சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனையெல்லாம் இப்போ வந்துட்டு போகலாம். ஓவராலா தொழில் தொடங்கணும், பிசினஸ் பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனையாச்சும் வந்துட்டு போகும். அதான் ஜீவன குரு. ஸோ இந்த நேரத்துல பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ணக்கூடாது. இதை நான் எதுக்காக சொல்றேன்னா, இந்த மாதத்தோட அதாவது வந்துட்டு ஜனவரில இருந்து மே மாதம் வரைக்கும் குரு உங்களுக்கு அன்ஃபேவரா தான் இருக்காரு. 10வது ஸ்தானத்துல குரு இருக்கிறது வந்துட்டு அந்த அளவுக்கு அட்வைசபிள் கிடையாது. ஆகவே மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. மே மாதத்துக்கு அப்புறம் லாபஸ்தானத்துக்கு குரு பகவான் வருவாரு. ஸோ அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவர் அப்படின்னு வச்சுக்கலாம். அதே சமயத்துல 8வது வீட்டுல சனி பகவான். ஸோ அதையும் நம்ம மைண்ட்ல வச்சுட்டு செயல்படணும். எதுல இறங்கினாலும் சரி, எந்த ஒரு விஷயத்துல இறங்கினாலும் டிஃபால்ட்டாவே ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன தடை தாமதம்லாம் வந்துட்டு போகும். ஒரு விஷயத்தை தொடங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை தள்ளி போடுறதுக்குலாம் வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே நீ எதுல இறங்கினாலும் அதுல வந்துட்டு கிளியரா இருக்கணும், கிளியரான ஒரு மைண்ட் செட் இருக்கணும். ஸோ நான் இதுதான் பண்ண போறேன் அப்படிங்கிற ஒரு கிளியரான மைண்ட் செட் இருக்கணும். இடையில எவ்வளவு தடை வந்தாலும் சரி, யார் என்ன சொன்னாலும் சரி, நான் இதுதான் பண்ண போறேன் அப்படிங்கிற ஒரு கிளியரான மைண்ட் செட்டோட இருந்துட்டீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாக அமையும். கெரியர் வைஸா பார்க்கும்போது உத்தியோகத்தை தேடி நிறைய பேர் அலைவாங்க. ஸோ இந்த வருடத்துடைய ஸ்டார்டிங்ல கொஞ்சம் உத்தியோகத்துல மாற்றங்கள், உத்தியோகம் சார்ந்த முயற்சிகள் இதெல்லாம் நிறைய பேர் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் பிப்ரவரி மாதத்துக்கு மேல நீங்க ஆசைப்பட்ட வேலைக்கு போயிடுவீங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில உத்தியோகம் தேடிட்டு இருந்தவங்களுக்குலாம் உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிடும். பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை எல்லாம் கிரியேட் ஆயிடும். ஸோ ஜனவரியில வந்து பாத்தீங்கன்னா முயற்சி எடுக்கிறீங்க. ஸோ அது பிப்ரவரிக்கு மேல சக்சஸ் ஆகுது. ஸோ பிப்ரவரிக்கு மேல ஏதோ ஒரு வேலையில போய் ஜாயின் பண்ணிடுவீங்க. மே மாதத்திலிருந்து உங்க கைக்கு பணப்புழக்கம் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா குரு டிரான்சிட் ரொம்ப சாதகமா இருக்கு லாபஸ்தானத்துல. ஆகவே இப்ப வேலை வாய்ப்பு இல்லாதவர்கள்லாம் வேலை வாய்ப்பு கிடைச்சிடும். தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களாம் தொழில் தொடங்கிடுவாங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில ஃபேமிலியை ரன் பண்றதுக்கான ஒரு சோர்ஸ் உங்களுக்கு கிரியேட் ஆயிடும். ஸோ அந்த ஒரு சோர்ஸை வந்துட்டு குரு பகவான் மே மாதத்துக்கு மேல கொடுப்பாரு. பிப்ரவரியிலே ஸ்டார்ட் ஆயிடும் ஒரு சிலருக்கு. அதே போல 3ல இருக்கிற கேது ஒரு தைரியத்தையும் நம்பிக்கையும் கொடுப்பாரு. நீங்க எங்கெல்லாம் சோர்ந்து உட்காடுறீங்களோ அப்பெல்லாம் வந்துட்டு இந்த கேது பகவான் உங்களை அடிச்சு தூக்கி விடுவாரு. நம்மளால முடியும், நம்ம பண்ணலாம், யார் சொல்றதையும் கேட்க வேண்டாம் அப்படிங்கறதெல்லாம் கேது பகவான் உங்களுக்கு அப்பப்போ உங்களுக்கு வலியுறுத்திட்டே இருப்பார். யாரோ ஒரு மனிதர் மூலமாவோ, அப்படி இல்லைன்னா நீங்க பாக்குற ஒரு சில விஷயங்கள் மூலமாவோ, கேட்கிற ஒரு சில விஷயங்கள் மூலமாகவோ ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு அப்படியே கேது பகவான் உங்களுக்கு நிறைய அறிவுரைகளை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. ஆகவே நம்பிக்கை இருக்கு. ஸோ மே மாதத்துக்கு மேல தொடங்குற விஷயத்துல எல்லாம் சக்சஸ் இருக்கு. சனி பகவான் 8th ஹவுஸ்ல இருந்து சின்ன சின்ன தடுமாற்றம், தடை, தாமதம் ஸோ இதெல்லாம் கொடுக்குறாரு. மெயினா 8ல இருக்கிற சனி பகவான் நீங்க எதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும் இந்த வருடத்துல அப்படின்னாக்கா உங்களுடைய ஹெல்த் மேல, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல ஒரு அதிகப்படியான ஒரு கவனம் அப்படிங்கிறது இருக்கணும். ஸோ அது மட்டும் நீங்க கரெக்டா கிளியரா பாத்துக்கிட்டீங்கன்னாக்கா பெரிய அளவுல எதுலையுமே உங்களுக்கு தடை தாமதம் வராது. கெரியர் வைஸா பெருசா தடை தாமதம் அப்படிங்கிறது வராது. இந்த நேரத்துல அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை, உட்கார்றதுக்கெல்லாம் டைமே இருக்காது. ஏதோ பரபரப்பா போயிட்டே இருக்கும். பணம் சம்பாதிக்கணும், கமிட்மெண்ட் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அப்படியே பொருளாதாரத்தை நோக்கி ஓடும், வேலையை நோக்கி ஓடும், தொழிலை நோக்கி ஓடும். ஸோ இந்த ஒரு பிஸியான ஷெடியூல்ல உங்களுடைய ஹெல்த்தை பத்தி நீங்க கேர் பண்ணவே மாட்டீங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பத்தி கேர் பண்ண மாட்டீங்க. உங்களுடைய தூக்கம், உங்களுடைய ஸ்லிப்பிங் டைமிங்கை பத்தி எல்லாம் கேர் பண்ண மாட்டீங்க. ஏதோ தூங்குறோம், ஏதோ சாப்பிடுறோம் அப்படிங்கிற மாதிரி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே இந்த வருடத்துல மேஜரா ரெண்டு விஷயத்துல கவனம் செலுத்திட்டீங்கன்னா நீங்க பக்கா சேஃப்னு அர்த்தம். அதாவது வந்துட்டு உங்களுடைய உடல் ஆரோக்கியம், நீங்க சாப்பிடுற உணவு. ஏன்னா 8ல சனி பகவான் இருக்கும்போது நீங்க சாப்பிடுற உணவே விஷமா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே நல்ல பதப்படுத்தப்பட்ட நல்ல உணவுகளா சாப்பிடுங்க, புதிய உணவுகளா சாப்பிடுங்க. நீங்களே ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுறது இன்னும் ஸ்பெஷல். உங்களுக்கு பிடிச்ச உணவுகளை சாப்பிடுங்க. அதே போல தூக்கத்துல குறையே வைக்க கூடாது. 8 மணி நேரம் கரெக்டா தூங்கிடுங்க. ஸோ தூக்கத்துல குறையே இருக்கக்கூடாது. அதே போல சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய பிரச்சனைனாலும் உடனே மருத்துவ பரிசோதனையை மேற்கொண்டு அதற்கான சொல்யூஷன் எடுத்துக்கிறது நல்லது. ஸோ ஜனவரியிலிருந்து ஜூன் மாதம் வரைக்கும் ஹெல்த் மேல தனி கவனம் இருக்கணும். நிறைய அலைச்சல் இருக்கும். நிறைய ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் அப்படியே மாறிக்கிட்டே இருப்பீங்க, சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஒரு இடத்துக்கு அப்படியே ஏதோ பைக்ல அதிகமா சுத்துற மாதிரியான ஒரு ஃபீல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இந்த வண்டி வாகனங்களை பயணிக்கிற நண்பர்கள் நண்பிகள் எல்லாரும் வந்துட்டு சேஃபா உங்களுடைய ஜேர்னியை தொடருங்க. உங்களுடைய பயணங்கள்ல நிதானம் அப்படிங்கிறது இருக்கணும். அதே போல தலைக்கவசம், இந்த கார் ஓட்டுறவங்களாம் சீட் பெல்ட் இதெல்லாம் கரெக்டா அணிஞ்சு ரூல்ஸ் படி கரெக்டா மூவ் ஆகுறது நல்ல பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். ஏன்னா அஷ்டம சனி காலகட்டத்தில் சனி பகவானுக்கு ஒரே ஒரு விஷயம் தான், நீங்க கரெக்டா இருந்துட்டீங்கன்னா உங்களை சனி பகவான் எதுவுமே பண்ண மாட்டாரு. ஆகவே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அதுலலாம் என்ன ரூலோ அதுபடி கரெக்டா போறது உங்களுக்கு சேஃபு. அண்ட் சனி பகவானுடைய கெடுபலன் அப்படிங்கிறதும் குறையும். எந்த அளவுக்கு உங்களை பாதுகாத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு பாதுகாத்துக்கோங்க. ஆகவே வண்டி வாகனத்துல விழிப்புணர்வு, கவனம் அப்படிங்கிறது டிஃபால்ட்டா இருந்துகிட்டே இருக்கணும். வண்டியை ஓட்டிட்டு நீங்க ஒரு பக்கம் யோசிச்சுட்டுலாம் போகக்கூடாது. வண்டி ஓட்டும் போது வண்டியில மட்டும்தான் கவனம் இருக்கணும். நீங்க இன்ஸ்டன்டா என்ன செயல்ல இருக்கீங்களோ அதுல மட்டும் கவனம் செலுத்தினீங்கன்னா உங்களுக்கு இந்த வருடம் ரொம்ப ஒரு பொற்காலமா இருக்கும். அஷ்டம சனி காலகட்டமா இருந்தாலும் நீங்க செய்யற விஷயத்து மேல கவனம் செலுத்தினீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு பொற்காலம். அதாவது இந்த ஜோதிடத்துல எல்லாம் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, சனி பகவானை போல கொடுப்பாரும் இல்ல, சனி பகவானை போல கெடுப்பாரும் இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகவே நீங்க சரியா இருந்துட்டீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு வாரி கொடுப்பாரு. அதே நீங்க சரி இல்லாம ரூல் படி நடக்காம ஏதோ விழிப்புணர்வு இல்லாம நீங்க மாட்டும் ஏதோ போறோம் வாரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவில்லாத மனநிலையோட நீங்க பயணிச்சீங்கன்னாக்கா, உங்களுடைய வாழ்க்கையில பயணிச்சீங்கன்னாக்கா சனி பகவான் கெடுபலனை வாரி வாரி கொடுப்பாரு. அதே ஒரு தெளிவோட எல்லாத்துலயும் ஒரு அக்கறை, ஒரு பயம், ஒரு பக்தி, ஒரு மரியாதை, ஸோ இதெல்லாம் இருந்துச்சுனாக்கா சனி பகவான் உங்களுக்கு நல்ல விஷயத்த வாரி வாரி கொடுப்பாரு. ஆகவே நீங்க விழிப்புணர்வா இருக்கீங்களா இல்லையான்னு தான் சனி பகவான் இப்ப செக் பண்ணுவாரு. நீங்க இப்ப விழிப்புணர்வா இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே நடக்காது. விழிப்புணர்வு இல்லாம கொஞ்சம் அசால்ட்டா இருந்தீங்கன்னாக்கா ஏதாச்சும் ஒரு சில பிரச்சனைகள் வந்துட்டு போகலாம். ஸோ இது எல்லாருக்கும் நடக்காது, ஒரு சிலருக்கு. ஸோ நீங்க அஷ்டம சனி காலகட்டத்துல உங்களுடைய சுய ஜாதகத்துல ரெண்டு விஷயத்த மெயினா பார்க்கணும். ஒண்ணு, உங்களுக்கு சனி தசை சனி புக்தி நடக்குதா, ஸோ அதை நீங்க செக் பண்ணணும். அதே போல உங்களுடைய பர்சனல் ஹெராஸ்கோப்ல வந்துட்டு சனி பகவான் வீக்கா இருக்காரா பாசிட்டிவா இருக்காரா, ஸோ அதையும் நீங்க செக் பண்ணணும். அதை செக் பண்ணிக்கிட்டு அதற்கேற்ப தான் இந்த பலன்களை நீங்க உங்களோட பர்சனல் ஹெராஸ்கோப்போட நீங்க பொருத்தி பார்த்துக்கணும். மற்றபடி அஷ்டம சனி காலகட்டத்துல எல்லாருக்குமே சின்ன சின்ன சிம்டம்ஸ்லாம் வந்துட்டு போகும். ஸோ அந்த சிம்டம்ஸ்லாம் வராம இருக்கிறதுக்காக தான் நான் இவ்வளவு விஷயங்கள் உங்களுக்கு சொல்றது. அதே போல சனி பகவான் 8th ஹவுஸ்ல இருந்து இன்னும் ஒரு 3 இடத்தை ஆக்டிவேட் பண்ணுவாரு. அதாவது உங்களுடைய ராசிக்கு 10வது வீட்டை பார்ப்பாரு தன்னுடைய 3வது பார்வையால. அதே போல உங்களுடைய ராசிக்கு 2வது வீட்டை தன்னுடைய 7வது பார்வையால பார்ப்பாரு. மேலும் உங்களுடைய ராசிக்கு 5வது வீட்டை தன்னுடைய 10வது பார்வையால பார்ப்பாரு. ஸோ இந்த 3 இடமும் ஆக்டிவேட் ஆகுது இந்த வருடத்துல. ஸோ இந்த வருடத்துடைய ஸ்டார்டிங்ல குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறதும் உங்களுடைய ராசிக்கு 2வது வீட்டு மேல இருக்கும். ஸோ மாதத்துடைய ஸ்டார்டிங் எப்படின்னாக்கா குடும்ப தேவைகள் கமிட்மெண்ட்டும் இருக்கு. அதே சமயத்துல முடிஞ்ச அளவுக்கு நீங்க அவங்களெல்லாம் சேஃப்டி பண்ணிடுறீங்க, முடிஞ்ச அளவுக்கு அந்த கமிட்மெண்ட்லாம் ஃபுல்ஃபில் பண்ணி வைக்கிறீங்க. மே மாதம் வரைக்கும் பெருசா நெருக்கடி இல்லை, குடும்பத்தால பெரிய அளவுல நெருக்கடி இல்லை, ஏதோ வருது ஏதோ சேஃப்டி பண்ணிடுறீங்க. ஸோ மே மாதத்துக்கு பிறகு குரு டிரான்சிட் ஆகி 11th ஹவுஸுக்கு வந்துருவாரு. ஸோ செகண்ட் ஹவுஸை குரு பகவான் பார்க்க மாட்டாரு. ஸோ மே மாதத்துக்கு பிறகு அப்ப சனி பார்வை மட்டும் சப்தம பார்வை 2ஆம் வீட்டு மேல விழும், தன குடும்ப வாக்குஸ்தானத்து மேல விழும். ஆகவே மே மாதத்துக்கு பிறகு நீங்க பேசுற விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானம் இருக்கணும், கொஞ்சம் புரிதல் இருக்கணும். ஸோ அது ரெண்டுலையும் கவனம் செலுத்துறது நல்லது. பேச்சு வார்த்தைகளை குறைச்சிக்கிறது நல்லது. இது மட்டும் இல்லாம குடும்பத்துல தேவையில்லாத ஒரு சில குழப்பங்கள்லாம் வந்துட்டு போகலாம், வாக்குவாதங்கள்லாம் வந்துட்டு போகலாம். ஸோ அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. அதே போல குடும்பத்துடைய தேவை, குடும்பம் சார்ந்த வகையில நிறைய கமிட்மெண்ட் கிரியேட் ஆகுறது. ஸோ இதெல்லாம் இந்த வருடத்துடைய செகண்ட் ஹாஃப்ல இருக்கிறது வாய்ப்பு இருக்கு, மே மாதத்துக்கு மேல. பட் இருந்தாலும் மேனேஜ் பண்றீங்க, எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிடுவீங்க. இங்க வர கமிட்மெண்ட் எல்லாத்தையும் சுத்தி வளைச்சு அப்படியே மேனேஜ் பண்ணிடுறீங்க. ஏன்னா கேது பகவான் சாதகமா இருக்காரு, குரு பார்வைக்குள்ள வந்துருவாரு. ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆகவே எவ்வளவு கமிட்மெண்ட், எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் ஸோ அதெல்லாம் ஏதோ ஒரு வகையில மேட்ச் பண்ணி மேனேஜ் பண்ணிடுறீங்க. ஆகவே பெரிய அளவுல பயமும் வேணாம், பதட்டமும் வேணாம். அதே போல இந்த வருடத்துடைய ஸ்டார்டிங்ல ஏதோ பிள்ளைகள் சார்ந்த வகையில ஒரு சில குழப்பங்கள், பிள்ளைகளுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏதாச்சும் பிரச்சனைகள், இதனால உங்களுக்கு மன வருத்தம், கவலை. அதே போல பிள்ளைகளுடைய திருமண முயற்சியில தடை தாமதம் சந்திக்கிறது, இதனால உங்களுக்கு கவலை. பிள்ளைகள் சார்ந்த வகையில ஏதோ ஒரு வகையான கவலை, கலக்கம், இதெல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கலாம், அப்படியே இருந்துகிட்டு இருக்கும். மே மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். மே மாதத்துக்கு பிறகு குரு பார்வை ஐந்தாவது வீட்டு மேல விழும். ஆகவே குரு பார்வை கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த குழப்பம், கவலை, பிள்ளைகளுக்கும் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் டோட்டலா குறைஞ்சிரும். ஸோ செகண்ட் ஹாஃப்ல இருந்து பிள்ளைகள் சார்ந்த வகையில உங்களுக்கே மகிழ்ச்சியா இருக்கும். ஓகே, இனி நம்ம பிள்ளையை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம், அவனுக்கு ஒரு நல்ல திருமண வாழ்க்கை அமைஞ்சிச்சு, அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருச்சு ஸோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு திருப்தி கிடைச்சிரும். ஆகவே அதுதான் குரு பார்வை. பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த கலக்கங்கள், கவலைகள், குழப்பங்கள் இது எல்லாத்துக்கும் குரு பார்வை கிடைச்சதுக்கு அப்புறம் ஒரு சொல்யூஷன் கிடைச்சிரும். ஆகவே மே மாதத்துக்கு பிறகு பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்து வந்த கவலைகள்லாம் அப்படியே டோட்டலா குறைஞ்சிரும். அதே போல குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மே மாதத்துக்கு மேல நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துல நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அதெல்லாம் இருக்கும். சனி பார்வையும் ஐந்தாவது வீட்டு மேல இருக்கு. ஆகவே சின்ன சின்ன தடுமாற்றம், தடை தாமதங்கள் இருக்கலாம். பட் இருந்தாலும் குரு பார்வை கிடைக்கிறதுனால சுப செய்திகள் அப்படிங்கிறதும் இந்த வருடத்துல கிடைக்கும். ஆனா சின்ன சின்ன தடை தாமதத்தோட கிடைக்கும், அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். மற்றபடி இந்த வருடத்துடைய செகண்ட் ஹாஃப்ல இருந்து உங்களுக்கு ஒரு கிரேட்டான டைம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுக்கலாம். அஷ்டம சனி காலகட்டமா இருந்தாலும் குரு பலமும் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குரு பொசிஷனா இருக்கிற இடமும் உங்களுக்கு ஃபேவரா இருக்கு. ஆகவே வந்துட்டு மே மாதத்துக்கு பிற மே மாதத்துல இருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் குரு பகவானுடைய பலம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்கு. ஸோ அந்த டைமிங்ல நிறைய சுப விசேஷங்கள், சுபம் சார்ந்த வகையில நல்ல செய்திகள் இதெல்லாம் கிடைக்கும். குறிப்பா குழந்தை பாக்கியம், திருமண முயற்சியில இருக்கிறவங்களுக்கு திருமண வாய்ப்புகள், திருமணம் இது சார்ந்த விஷயங்கள்ல நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். ரொம்ப நாளா நான் திருமணத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் சார், தடைப்பட்டு போகுது, தாமதப்பட்டு போகுது, திருமணம் அப்படியே நிச்சயமாகிற நேரத்துல அப்படியே தடைப்பட்டு போயிடுது அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்குலாம் இந்த வருடத்துல மே மாதத்துக்கு மேல நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். ஏன்னா மே மாதத்துக்கு மேல ஐந்தாம் வீட்டையும் பார்ப்பாரு, அதே போல செவன்த் ஹவுஸையும் குரு பகவான் பாக்குறாரு தன்னுடைய ஒன்பதாவது பார்வையால. ஆகவே செகண்ட் ஹாஃப்ல இருந்து குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்தி கிடைக்குது, திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல வெற்றி, திருமணம் நிச்சயமாகிறது. சோ அதுல எல்லாம் நல்ல ஒரு செய்திகள்லாம் கிடைக்குது. அஷ்டம சனி காலகட்டம். ஆகவே செகண்ட் ஹாஃப்ல பேச்சு வார்த்தைகள் சோ இதுல எல்லாம் கொஞ்சம் நிதானமா இருக்கணும். அது மட்டும் இல்லாம நீங்க எந்த விஷயத்தை தொடங்கினாலும் அதுல கூடுதல் விழிப்புணர்வு அப்படிங்கிறது இருக்கணும். ஸோ அந்த விஷயம் சக்சஸ் ஆகிற வரைக்கும் பெருசா யார்ட்டையும் வெளில சொல்லக்கூடாது. அந்த விஷயத்துல நீங்க சக்சஸ் அடைகிற வரைக்கும் நீங்க ஃபீல்டுல இறங்கி வேலை பார்க்கறது நல்லது. மூன்றாவது நபரை நம்பி ஒப்படைச்சிங்கனாக்கா அதை அப்படியே களைச்சு விட்டு போயிடுவாங்க. அதுதான் அஷ்டம சனி, அதுதான் தடை. ஆகவே நீங்களே ஃபீல்டுல இறங்கி கொஞ்சம் எல்லா விஷயத்தையும் இழுத்து போட்டு பாக்குறது நல்ல பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். குறிப்பா திருமணம் சார்ந்த விஷயங்கள். ஸோ இதுல எல்லாம் வந்துட்டு யாரையும் நம்பாதீங்க. திருமணம் சார்ந்த விஷயங்களை யாரையுமே நம்ப வேணாம். இந்த காலகட்டத்தில் நீங்களே ஃபீல்டுல இறங்கி கொஞ்சம் அப்படியே எல்லா விஷயத்தையும் மேட்ச் பண்றது நல்ல பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அதே போல கணவன் மனைவி உறவுல இருந்து வந்த பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், ஸோ இதெல்லாம் ஓவராலா முடிவுக்கு வருது. 7th house குரு பகவான் பார்ப்பாரு. மே மாதத்துக்கு மேல அந்த பிரிந்தவர்கள்லாம் ஒண்ணு சேர்ந்துருவாங்க. கணவன் மனைவி உறவுல வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு சண்டை போட்டுட்டு பேசாம இருக்கிறவங்களாம் இப்ப பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ கணவன் மனைவி உறவுல ஒரு பரஸ்பர நல்லிணக்கம் அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாம வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்திலிருந்து வந்த பிரச்சனைகள், ஸோ இதெல்லாம் வந்துட்டு முடிவுக்கு வரும். ஸோ வந்துட்டு வாழ்க்கை துணையோட மகிழ்ச்சியா உங்களுடைய நாட்களை அனுபவிக்கிறதுக்கு ஒரு ஃபேவரான ஒரு காலகட்டம். ஏன்னா குரு பார்வை 7th ஹவுஸ்ல விழுது. ஆகவே இருக்கிற பிரச்சனைகள்லாம் சொல்யூஷன் கிடைச்சிரும். அதுதான் குரு பார்வை. அதே போல 4ஆம் வீட்டு அந்த வருடத்துடைய ஸ்டார்டிங்ல குரு பகவான் பாக்குறாரு. ஆகவே உடல் ஆரோக்கியத்துல ஏதாச்சும் பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் உடனே உடனே அதெல்லாம் சால்வ் பண்ணிடுவீங்க. அதுக்கான சொல்யூஷன் டக்கு டக்குன்னு கிடைக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் 4 மந்த் பாத்தீங்கன்னா குரு பார்வை 4th house மேல விழும். ஆகவே தாயாரோட உடல் ஆரோக்கியத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் அதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய தாயாருடைய சப்போர்ட் உங்களுக்கு பூர்ணமா கிடைக்கும். தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட். தாயார் வகையில இருந்து வந்த கவலைகள், கலக்கங்கள் இதெல்லாம் குறைந்து தாயார் சார்ந்த வகையில மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். அதே சமயத்துல 9th ஹவுஸ்ல ராகு பகவான். ஸோ 9ல இருக்கிற ராகு பகவான் தந்தையோட ஒரு சில வாக்குவாதங்கள், தந்தையோட ஒரு சில பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படுத்தி ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே தந்தையோட பேசும் பொழுது தந்தை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. தந்தையாருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கிறது நல்லது. ஆகவே தந்தை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படணும். ரெண்டு பேருக்கு ஏதாச்சும் வாக்குவாதம் வருதுன்னா டக்குன்னு நீங்க நழுவுறதுக்கு பார்க்கணும். ஸோ நீங்களும் எதிர்த்துக்கிட்டு வாக்குவாதத்துக்கு போகக்கூடாது. ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. ஸோ தாயார் உங்களுக்கு ஃபேவரா இருக்காங்க. தந்தையாரோட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், சின்ன சின்ன கலக்கங்கள், குழப்பங்கள் இதெல்லாம் ஏற்படுது. அதுக்கு நீங்க கொஞ்சம் கண்ட்ரோலா இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனையும் இல்லாம அழகா கடந்து வந்துடலாம். ஸோ தாய் தந்தை இவங்கெல்லாம் இந்த நேரத்துல கொஞ்சம் பராமரிக்கணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் தான். ஸோ ஜூன்ல இருந்து நவம்பர் வரைக்கும் அஷ்டம சனியுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது குறையும். ஏன்னா ஜூன்ல இருந்து நவம்பர் வரைக்கும் சனி பகவான் வக்ரகதிக்கு போயிடுவாரு, பலம் இழந்துருவாரு, பின்னோக்கி வந்து பலன்களை கொடுக்குறாரு. ஆகவே இந்த நேரத்துல பெரிய அளவுல தாக்கம் இருக்காது. அஷ்டம சனியுடைய தாக்கம் பெரிய அளவுல இருக்காது. ஆகவே நியூட்ரலா இருக்கும். ஸோ அந்த டைமிங்கை கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய வளர்ச்சிக்கான ஒரு சில முக்கிய முடிவுகள், ஒரு சில முக்கிய மாற்றங்களை பண்ணிக்கிறது நல்லது. ஸோ ஜூன்ல இருந்து நவம்பர் வரைக்கும் ஒரு 138 நாள் சனி பகவானால பெரிய அளவுல உங்களுக்கு தொந்தரவு இருக்காது. ஓவராலா அந்த 2024 குடும்ப வாழ்க்கை ரீதியா பார்க்கும்போது ஃபேவர் தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஃபேவரா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சின்ன சின்ன கமிட்மெண்ட்லாம் இருக்கு, அதெல்லாம் டக்கு டக்குன்னு பூர்த்தி பண்றீங்க. குடும்பத்துல வாக்குவாதம் வந்தாலும் அதெல்லாம் சமாளிச்சு அப்படியே முன்னேறீங்க. ஏன்னா குரு பார்வையும் சனி பார்வையும் ரெண்டாம் வீட்டு மேல இருக்கு. ஆகவே பிரச்சனையும் வருது, அதுக்கான சொல்யூஷனையும் அப்படியே கூடவே கொண்டு வந்துடுது. ஸோ செகண்ட் ஹாஃபுக்கு அப்புறம் குடும்பத்துல ஒரு சில குழப்பங்கள்லாம் வந்துட்டு போகலாம், ஒரு சில வாக்குவாதங்கள் வந்துட்டு போகலாம். ஆகவே அந்த டைமிங்ல கொஞ்சம் விழிப்புணர்வா இருந்து குடும்ப சூழ்நிலையை அப்படியே சிதற விடாம அப்படியே அனுசரிச்சு செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அதாவது மே மாதத்துக்கு பிறகு குரு பார்வை இல்லாத குடும்பஸ்தானம் அப்போ வந்துட்டு கொஞ்சம் அப்படி இப்படி ஏதோ ஒரு தத்தளிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது அந்த டைமிங்ல கொஞ்சம் நீங்க விழிப்புணர்வோட செயல்பட்டு ஸோ அந்த பிரச்சனைக்கெல்லாம் சொல்யூஷனை கொண்டு வரணும். பிரச்சனைக்கு நீங்க காரணமா இருக்கக்கூடாது. என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் அதுக்கு நீங்க சொல்யூஷன் கொடுக்கக்கூடியவராக தான் இருக்கணும். ஸோ அதில் மட்டும் கிளியரா இருங்க. அதே போல திருமண முயற்சி, திருமணம் சார்ந்த விஷயங்கள் இதுல எல்லாம் செகண்ட் ஹாஃப்ல மே மாதத்துக்கு மேல நல்ல செய்திகள் கிடைக்குது. மே மாதத்திலிருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் குரு பகவான் உங்களுக்கு ஃபேவரா இருக்காரு. திருமண ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தை பார்ப்பாரு தன்னுடைய 9வது பார்வையால. ஆகவே இந்த வருடத்துல முயற்சி எடுத்தீங்கன்னாக்கா திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். கண்டிப்பா நிறைய பேருக்கு திருமணம் நிச்சயதார்த்தமாகும், திருமணம் ஆகிறது. ஸோ அதெல்லாம் இந்த வருடத்துல நல்லாவே இருக்கு. அஷ்டம சனி காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிறைய ஏதோ நெருக்கடியான சூழ்நிலையோட ஒரு பெரிய அளவுல திருப்தி இல்லை, ஆனா திருமணம் ஆயிட்டு ஸோ அதுவே எனக்கு பெரிய திருப்தி, அதுவே ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஆனா என்ன சின்ன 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 என்ஜாய்மெண்ட் அப்படிங்கிறது என்னால முழுசா அனுபவிக்க முடியல அப்படிங்கிற மாதிரியான சின்ன சின்ன குறைகளோட திருமணம் அப்படிங்கிறது வெற்றியை கொடுக்கறது வாய்ப்புகள் இருக்கு. அதே போல திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் மூன்றாவது நபரை நம்பாம நீங்களே ஃபீல்டுல இறங்கி திருமணம் சார்ந்த முயற்சிகள் எடுக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அதே போல திருமணம் ஆனவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்துல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை அனுபவிக்கிறதுக்கு ஒரு ஏற்ற ஒரு காலகட்டமா இருக்கும். கடந்த காலகட்டத்துல கணவன் மனைவி இவங்க இருவருக்கும் இடையில இருந்து வந்த பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் முடிவுக்கு வந்து ஸோ மே மாதத்துக்கு மேல ஒரு பரஸ்பரமான நல்லிணக்கத்துக்கு வந்துருவாங்க. ஸோ பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வந்து மகிழ்ச்சியா நாட்களை கழிக்கிறதுக்கான ஒரு சாதகமான ஒரு காலகட்டமா இருக்கும். அது மட்டும் இல்லாம வாழ்க்கையினுடைய உடல் ஆரோக்கியத்திலிருந்து வந்த பிரச்சனைகள், குழப்பங்கள் இதெல்லாமே முடிவுக்கு வந்து இப்போ வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது டெஃபினட்டா இருக்கும். ஸோ இதெல்லாம் மே மாதத்துக்கு மேல வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் மகிழ்ச்சி, ஆனந்தம் அதெல்லாம் பெருகக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். அதே போல உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்துட்டு குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது 4ஆம் இடத்து மேல இருக்கும். ஆகவே உடல் ஆரோக்கியம் ரீதியா பார்க்கும்போது ஸோ நியூட்ரலா இருக்கு. பிரச்சனை வருது, அதுக்கான சொல்யூஷன் உடனே வருது. ஆகவே மருத்துவ செலவு அப்பப்போ இருந்துட்டு போகும், மருத்துவம் சார்ந்த அலைச்சல் இதெல்லாம் இருந்துட்டு போகும். பட் இருந்தாலும் பெரிய அளவுல பாதிக்கல. அஷ்டம சனி காலகட்டம் அப்படிங்கிறதுனால எல்லாத்துலயும் சின்ன சின்ன விழிப்புணர்வு இருக்கணும். குறிப்பா உங்களுடைய தூக்கம், உங்களுடைய உணவு முறை இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்ல பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அதே போல கெரியர் வைஸா பார்க்கும்போது தொழில், உத்தியோகம் இதை மாதத்துடைய முதல் 4 மாதங்கள் ஏதோ கொஞ்சம் பணிச்சுமையா போற மாதிரி, பரபரப்பா போற மாதிரி இருக்கும். அதே போல உத்தியோக முயற்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க, வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த ஒரு காலகட்டத்தில் நல்ல வேலை வாய்ப்புலாம் கிடைச்சிரும். ஸோ ஏதோ ஒரு வகையான பொருளாதார ஆதாரத்தை தேடி உங்களுடைய பயணம் அப்படிங்கிறது இந்த வருடத்துல இருக்கும். உத்தியோகமே இல்லாதவர்கள்லாம் இப்போ உத்தியோகத்துக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ மே மாதத்துக்கு மேல நல்ல சம்பளம்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிரும். லாபஸ்தானத்துல குரு பகவானுடைய சஞ்சாரம் இருக்கும். ஆகவே பொருளாதார வரவு மே மாதத்துக்கு மேல சிறப்பா இருக்கும். ஸோ இப்போ பிப்ரவரியிலிருந்து ஸ்டார்ட் ஆயிடும் உத்தியோகத்துடைய ஆதிக்கம், உத்தியோகத்துடைய எண்ணம், தொழில் தொடங்கணுங்கிற எண்ணம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு நிறைய பேருக்கு அதிகமாயிடும். ஆகவே ஏதோ ஒரு வகையான தொழில் அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு வகையான உத்தியோகம் எதுலையாச்சும் பூந்துருவீங்க, ஏதாச்சும் ஒரு ஃபீல்டுல பூந்துருவீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் கெரியர் வைஸா கிளியரா இருக்கு. ஸோ தேவையில்லாத குழப்பத்தெல்லாம் தவிர்த்துட்டு உங்களுடைய இலக்கை நோக்கி உங்களுடைய எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அதே போல பொருளாதார நிலையை பொறுத்தளவுல மே மாதத்துக்கு மேல நிறைய கமிட்மெண்ட் இருந்தாலும் அதெல்லாம் சமாளிக்கிற அளவுக்கு ஒரு பொருளாதார நிலையை நீங்க அடைஞ்சிருவீங்க. ஏன்னா லாபஸ்தானத்துல குரு பகவான். ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் முதல் 4 மாதம் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம். இதை வாங்கி அதுல போடுவீங்க, அதை வாங்கி இதுல போடுவீங்க, அப்படியே சுழட்டிக்கிட்டே இருக்கும் கையில. ஆனா பணமே நிக்காது. பணம் வரும், அப்படியே ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். கடன் கட்டுறீங்க, மருத்துவம் சார்ந்த செலவு ஏத்துக்கிறீங்க, குடும்பம் சார்ந்த செலவு ஏத்துக்கிறீங்க. ஸோ இப்படியே பொருளாதாரம் வருது, அப்படியே செலவாயிட்டே இருக்கும், விரைய செலவாயிட்டே இருக்கும், பெருசா கையில நிக்கவே நிக்காது. ஸோ இப்படிதான் ஃபர்ஸ்ட் 4 மந்த் போகும். ஸோ மே மாதத்துக்கு மேல குரு லாபஸ்தானத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையும் ஓரளவுக்கு நியூட்ரல் பண்ணிடுவீங்க, கமிட்மெண்ட்லாம் ஓரளவுக்கு ஃபுல்ஃபில் பண்ணிடுவீங்க. அதே சமயத்துல புது புது கமிட்மெண்ட் வந்தாலும் அதை சமாளிக்கிற அளவுக்கு பொருளாதார நிலையில நீங்க கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிடுவீங்க. ஸோ அதுதான் லாப குரு. மேலும் மாணவ மாணவிகள் இந்த 2024 எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ முதல் 4 மாதம் உங்களுக்கு ஃபேவரா இருக்கு. ஸோ முதல் 4 மாதம் பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள், பொதுவாகவே மாணவ மாணவிகளுக்கு ஒரு உற்சாகத்தோட கல்வியை கற்று அதுல தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு வல்லமை அப்படிங்கிறதெல்லாம் இந்த வருடத்துடைய ஸ்டார்டிங்லேயே இருக்கு. ஆகவே இந்த போட்டித் தேர்வுக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கவங்களாம் ஒரு சாதகமான ஒரு காலகட்டம். சின்ன சின்ன தடை தாமதம், சின்ன சின்ன டிஸ்ட்ராக்ஷன்ஸ்லாம் வரும். ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு முழு மூச்சா உங்களுடைய படிப்பே கதின்னு இருந்தீங்கன்னாக்கா இந்த வருடத்துல டெஃபினட்டா உங்களுக்கு வெற்றி இருக்கு. அதுக்கு நான் கேரண்டி. அஷ்டம சனி அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு எதை பத்தியும் பயப்பட வேண்டாம். குரு பார்வை 4th ஹவுஸ்ல இருக்கு. மே மாதத்துக்கு மேல 11th ஹவுஸ்ல இருக்கும் குரு பகவானுடைய சஞ்சாரம். ஆகவே படிப்புக்கு ரொம்ப சாதகமா தான் இருக்கு. போட்டித் தேர்வுக்கு முயற்சி பண்றவங்களாம் தாராளமா முயற்சி பண்ணலாம், அதுல வெற்றி கிடைக்கும். சின்ன சின்ன டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னாக்கா இந்த வருடத்துல டெஃபினட்டா வெற்றி. முயற்சி ஸ்தானத்துல கேது பகவான் உங்களை முயற்சி எடுக்க வைப்பாங்க. 4ஆம் ஸ்தானத்து மேல குரு பார்வை வெற்றியை கொடுக்கும். ஸோ மே மாதத்துக்கு மேல உயர்கல்வி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல குரு பகவானுடைய சஞ்சாரம், இதுவும் கல்வி சார்ந்த வகையில வெற்றியை கொடுக்கும். ஆகவே மாணவ மாணவிகளுக்கு ஒரு சிறப்பான காலகட்டம் தான். அஷ்டம சனி 9ல ராகு, இதனால வந்துட்டு சின்ன சின்ன நெருக்கடிகள்லாம் இருக்கும். இதனால கொஞ்சம் கவன சிதறல் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு படிப்புல கான்சன்ட்ரேஷன் பண்ணீங்கன்னா டெஃபினட்டா அந்த வருடத்துல உங்களால வெற்றி அடைய முடியும். அதே போல லாபஸ்தானத்துல குரு பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிற காலகட்டத்துல மூத்த சகோதரத்துவத்துடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். மூத்த சகோதரத்துவத்துக்கும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குனாக்கா அந்த பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். அதே சமயத்துல மூத்த சகோதரத்துவம் வழியில ஏதாச்சும் சுப செலவு, சுப விசேஷங்கள் இதெல்லாம் குடும்பத்துல நிகழ்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே மூத்த சகோதரத்துவம், இளைய சகோதரத்துவம் இவர்களால உங்களுக்கு லாபங்கள் இருக்கு. இளைய சகோதரத்துவத்துக்கோ மூத்த சகோதரத்துவத்துக்கோ ஏதோ ஒரு வகையான சுப விசேஷம் குடும்பத்துல நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதனால நீங்க கொஞ்சம் பரபரப்பா இருப்பீங்க, கொஞ்சம் மகிழ்ச்சியா இருப்பீங்க. ஸோ அதெல்லாம் ஒரு ஃபேவரான ஒரு காலகட்டம். மொத்தத்துல இந்த 2024 அஷ்டம சனி காலகட்டமா இருந்தாலுமே உங்களுக்கு ஒரு 8 மாதம் அப்படி இல்லைன்னா 7 மாதம் ரொம்ப ரொம்ப சாதகமா இருக்கும், ஃபேவரா இருக்கும். அதே சமயத்துல அஷ்டம சனி காலகட்டத்துல ஒரு 138 நாள் சனி பகவான் வக்ர நிலைக்கு போயிடுவாரு. ஸோ அந்த காலகட்டமும் உங்களுக்கு ஒரு ஃபேவரான காலகட்டம் தான். ஆகவே வர வாய்ப்புகளை பயன்படுத்திக்கங்க. தேவையில்லாத கவனச்சிதறல்லாம் தவிர்த்துடுங்க. உங்க வாழ்க்கையை எது உயர்த்துமோ அதை நோக்கி பயணிங்க. எல்லாத்தையும் லிமிட்டா வச்சுக்கோங்க. நட்பா இருந்தாலும் லிமிட்டா வச்சுக்கோங்க. எந்த ஒரு உறவு நிலையா இருந்தாலும் லிமிட்டா வச்சுக்கோங்க. ஸோ அந்த லிமிட்னஸ் தான் உங்களை அப்படியே டாப்புக்கு தூக்கிட்டு போகும். அளவுக்கு மிஞ்சினா அமுதமும் நெஞ்சாயிடும். அந்த கான்செப்ட் தான் இந்த ஒரு காலகட்டத்தில். எல்லாத்துலயும் நீ எந்த விஷயம் பண்ணாலும் சரி, படிச்சாலும் சரி, தொழில் பண்ணாலும் சரி, உத்தியோகம் பார்த்தாலும் சரி, ஃபேமிலி சம்பந்தமான விஷயங்களை நீங்க முடிவெடுத்தாலும் சரி, பேசினாலும் சரி, சிரிச்சாலும் சரி, எல்லாத்துலயும் ஒரு சின்ன விழிப்புணர்வு அப்படிங்கிறது இருக்கணும். கொஞ்சம் கவனத்தோட எங்க கால் எடுத்து வச்சாலும் கவனத்தோட பயணிக்கிறது நல்லது. ஏன்னா அஷ்டம சனி, அவ்வளவுதான். மற்றபடி நீங்க எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். தெளிவோட, மன தெளிவோட, மன நம்பிக்கையோட பயணத்தை தொடருங்க. இந்த 2024 கண்டிப்பா உங்களுக்கு ஃபேவரா இருக்கும். And once again wish a happy new year 2024. இந்த 2024ஆம் வருடம் இந்த புத்தாண்டு உங்களுக்கு மிக மிக சிறப்பாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். And finally we have a very very limited time, so be cool, stay happy and enjoy. வாழ்த்துக்கள். மேலும் நம்முடைய சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த ஒத்துழைப்பை தொடர்ச்சியாக கொடுங்க. இது போல பல பயனுள்ள பதிவுகளை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். மேலும் நம்மளோட சேனல்ல ஆல்ரெடி ராசி, லக்னம், நட்சத்திரம், 12 ராசி, 12 லக்னம், 27 நட்சத்திரம். ஸோ இதுக்கான வாழ்க்கை பலன் அப்படிங்கிற ஒரு காம்போ ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பதிவுலாம் நீங்க பார்க்கலைன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களுடைய தொழில் வாழ்க்கை, உத்தியோக வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, இதெல்லாம் எப்படி இருக்கும், மேலும் நீங்க எந்த மாதிரியான மனநிலை உடையவரா இருப்பீங்க அப்படின்னு உங்களை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்கள் அந்த பதிவுல இருக்கும். ஸோ மறக்காம செக் பண்ணி பாருங்க. வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றேன். அப்படி இல்லைன்னா சேனல்ல ஆல்ரெடி அவைலபிளா இருக்கும். ஸோ மறக்காம செக் பண்ணி பாருங்க. மேலும் இந்த ஆஸ்ட்ராலஜி சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் ஆட் பண்ணிருக்கோம். வெப்சைட், ஆப் இது ரெண்டுமே லான்ச் பண்ணிருக்கோம். ஆகவே உங்க வீட்டுல யாருக்காச்சும் வரன் தேடிட்டு இருக்கீங்கன்னா தாராளமா அந்த வெப்சைட்ல, ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. RAJAM MATRIMONY அப்படின்னு வரது தான் நம்மளுடைய வெப்சைட். வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அதே போல மொபைல் நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னாக்கா ஆண்ட்ராய்டு ஆப்க்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். பிளே ஸ்டோர்லயும் அவைலபிளா இருக்கு, ஆப் ஸ்டோர்லயும் அவைலபிளா இருக்கு. ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்றவங்க தாராளமா இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இது போல நிறைய சர்வீஸ்லாம் ஆட் பண்ண போறோம் ஃபியூச்சர்ல. ஸோ ஒரு ஒரு சர்வீஸா அப்படியே ஆட் பண்ணிட்டே வரோம். ஸோ நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வெப்சைட் லிங்க். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். இது போல இன்னொரு பயனுள்ள பதிவுகள் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி நண்பர்களே.